வணக்கம் நண்பர்களே. சிறு வயது முதலேங்க நான் பிறந்ததுலேருந்தே என்னுடைய பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, தடிமனாக இல்லை, நீளமாக இல்லை, விரப்புத்தன்மை அடைஞ்சாலும் ஒரு லென்த்து கிடையாதுங்க. ஒரு இன்ச்சு அளவுக்கு தாங்க இருக்குது. ஒரு அஞ்சு வயசு பத்து வயசு பையனுக்கு இருக்க அளவுக்கு தான் தடிமன் நீளமும் இருக்குது, பெருசாக இல்லைங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நானும் எல்லா டாக்டரும் கன்சல்ட் பண்ணிட்டேன், எல்லா மெடிசனுமே எடுத்துட்டேன், எடுத்துமே ஒரு யூஸும் கிடையாதுங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கல்யாணம் பண்ணவே பயமாக இருக்குது. இல்லை கல்யாணம் பண்ணிட்டேன், கல்யாணம் பண்ணியும் மனைவியை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியல. மனைவி வந்து ஓப்பன் டாக்கில் வந்து இது ஃபீல் ஆகவே இல்லை, இதுக்கு ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் எல்லா மருந்துமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அவ்வளோதான், இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சுசுரா தைலத்தை வந்து பயன்படுத்தலாங்க. இந்த தண்டு சுசுரா தைலத்தை பயன்படுத்துறதுனால உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரு வாரத்தில் வந்து நல்ல ஒரு மாற்றம் தெரியும். அதாவது ஃபஸ்ட்டு நல்லா தடிமனாக ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் நல்ல ஒரு லென்த்தாக ஆரம்பிக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பித்தரேன். இதை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு வேறு லெவல் ரிசல்ட் கிடைக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தணும்னா லைஃப்பில் உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஆண்மை குறைவுன்ற ஒரு பிரச்சனை இருக்கவே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லு. அதுலேயும் இது வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவத்தில் ஆண்களுக்கு ஆண் உறுப்பு தடிமனாக்குவதற்காகவும் நீளமாக்குவதற்காகவும் கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். நாற்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குதுங்க. நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்களுக்கு, சின்ன பசங்களுக்குலாம் சொல்லவே தேவையில்ல, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். சிலருக்கெல்லாம் வந்து சுயன்பத்தினால சுருங்கிடும். அதிகப்படி அளவுக்கு அதிகமாக சுயன்பம் பண்ணுறதுனால நல்லா தடிமனாக இருக்கக்கூடிய ஆணுறுப்பு, நல்ல நீளமாக இருக்கக்கூடிய ஆணுறுப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அதனுடைய அளவு வந்து குறைய ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சுசுரா தைலத்தை பயன்படுத்தும் பொழுது பயன்படுத்தக்கூடிய ஓரிரு நாட்கள்லேயே அவர்களுக்கெல்லாம் வந்து சரியாயிடும். அதாவது பழையபடி மாற்றி கொடுத்துரும். நல்ல ஒரு சேஞ்சஸ் பார்க்கலாம். இந்த எண்ணெய் வந்து தொண்ணூறு நாட்களுக்கு வரும். தொண்ணூறு நாட்களுக்கும் இந்த எண்ணெயை வந்து நாங்கள் சொல்லக்கூடிய அந்த வழிமுறையின் அடிப்படையில் யூஸ் பண்ணிங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கண்கூடாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. சிலர்லாம் சொல்லுவாங்க ஒரு வயதுக்கு அப்புறம் இதை வந்து பெருசாக்க முடியாதுன்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. ஆணுறுப்பில் ரத்த ஓட்டம் சீராக இல்லாதனால தான் சின்னதாக இருக்குது. அது ரத்த ஓட்டத்தை சீராக்கிட்டாவே நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. தேவைப்படுறவங்க.